பிரச்சனைகள் வருவதை போன்று எனக்கு ஒரு சில சிம்டம்ஸ் தெரிகிறது. இந்த பிரச்சனைகள் என் வீட்டு முற்றத்தை கூட, என் வீட்டின் வாசலை கூட தொடாமல் இருக்க நீ எனக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி தூசி தட்டிட்டு மற்ற வேலையில பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரச்சனைகள் பேரலையென உருவாகி உங்களை நோக்கி வருகிறது என்ற ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுனாலே அல்லாஹ்விடத்துல தொடர்ந்த பதை பதைப்போடும் பரிதவிப்போடும் கேட்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான துவா. அந்த துவாவின் மூலமாக பேரலை போன்று நெருங்கிய அந்த பேராபத்துக்கள் அப்படியே ஒன்றுமில்லாமல் அமிழ்ந்து போகக்கூடிய ஒரு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு துவாவைத்தான் உங்களுக்கு நான் கற்றுத்தர வந்திருக்கிறேன். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிருக்கும் அவங்களுடைய மேலான நிம்மதிக்கும் குறிவைத்து கங்கணம் கட்டி கொண்டு நாலா பக்கமும் திரிந்த காஃபிர்கள், எதிரிகள். அந்த எதிரிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் என்னென்ன ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உயிரை எடுத்து இஸ்லாம் என்ற ஒன்று இந்த உலகத்தில் இருந்தது என்று தெரியாத அளவுக்கு துடை தெரியப்பட வேண்டும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு கழுகு கூட்டம் ஒன்று காத்திருந்தது. ஹிஜ்ரத், நாடு விட்டு நாடு போதல், அல்லாவின் பாதையிலே ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்தல். அந்த ஹிஜ்ரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி மதினாவுக்கு அடைக்கலம் புகுந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் பணித்தான். போறதுக்கு பயணம் ஏற்பாடு, போகக்கூடிய பாதைகள் கரடு முரடானவை தவிர உயிரை கையில பிடித்து கொண்டு அத்தனை எதிரிகளுடைய கண்களிலும் மண்ணை தூவி செல்வது அப்படின்றது சாத்தியமற்ற காரியம். சரி, முடிந்து விட்டது அப்படின்ற மாதிரி உள்ள விரக்தி நிலையின் உச்சம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விரக்தி நிலையை அடையவே இல்லை. சஹாபாக்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாங்க. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கண்டுட்டு மறுகவும் இல்லை, அதை கண்டுட்டு மலைக்கவும் இல்லை, ஐயோ அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்மளை மாதிரிலாம் ஃபீலிங் பண்ணலை. ஏன்னா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எக்கு எக்கை கூட சொல்ல முடியாது, அதை விட எக்ஸ்ட்ரானரியா என்ன சொல்லணுமோ சொல்லிக்கோங்க, அவ்வளவு ஈமான் இருந்துச்சு. தன்னை படைத்தவன் தன்னை கைவிட மாட்டான், பிரச்சனைகள் பேரலையாக வந்தாலும் அவனிடத்தில் நான் கேட்கக்கூடிய இந்த ஒரு துவா அந்த பேரலையை ஒன்றுமில்லாமல் அமிழச் செய்துவிடும்.
அந்த பெரும் நெருப்பை சாம்பலாக அணைத்து விடும் அப்படின்ற அளவுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்தில் ஈமானிய யகீன் உறுதி தொடர்ந்து பெரிய அளவுக்கு நங்கூரமிட்டு இருந்தது. அதனால தன்னுடைய இடத்துல ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்களை படுக்க வச்சுட்டு, அதாவது அலி ரலியல்லாஹு அவர்களை தன்னுடைய படுக்கையில படுக்க வச்சுட்டாங்க. படுக்க வச்சுட்டு அவர் உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு அவர் படுத்துக்கிட்டார். தான் இறந்து போனாலும் பரவாயில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எந்த விதமான எந்த விதமான இடைஞ்சலும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுத்துக்கொண்டார். தனி ஒரு மனிதனாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இன்னும் ஒரு சகோதரர் அவங்களுடைய துணையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓரிரு மூன்று நாட்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு எந்த விதமான பாதுகாப்பு முன்னேற்பாடும் இல்லாமல் பயணம் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய அந்த ஒரே ஒரு அந்த நம்பிக்கையை மட்டும் காவலாக எடுத்துக்கொண்டு. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஈமான் யக்கீன் இருக்கும்போது அவங்களுடைய உம்மத்தான நமக்கு ஏன் ஈமான் யக்கீன் உறுதியற்று காணப்படுது? பெரும் துயரங்கள் உங்களை நோக்கி வரப்போகிறது. நாலு பேர் சொல்லுவான், பா என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா, உனக்கு இப்படி இப்படிலாம் ஆக போகுதுப்பா, அந்த வேலையில மேனேஜர் இப்படி சொன்னாரு, உன் குடும்பத்துல ஒருத்தன் இப்படி சொன்னா, உன் புள்ள கல்யாணம் இப்படி இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, ஆனா அப்படியெல்லாம் நடக்காது போல இருக்கு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இப்படி சொன்னாங்க. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். இந்த பேர் ஆபத்து பெரும் கவலை அப்படின்ற ஒரு பிம்பத்தை காட்டுறவன் அருவருப்பின் உருவம் ஷைத்தான் தான் காட்டுவான். போடா அப்படின்னு சொல்லிட்டு போறவன் தான் ஈமான்தாரி. உலகத்தின் பிரச்சனைகளை உங்க கண் முன்னாடி பெரிய மலை போன்று காட்சி தரதை வைத்து உங்களுடைய ஈமானை பதம் பார்க்க நினைப்பவன், உங்களுடைய ஈமானை பதம் பார்க்க செய்பவன் ஷைத்தான். அந்த அருவருப்புக்கு வேலை கொடுத்துடக்கூடாது. துவாவை எடுங்க, இந்த துவாவை ஓதுங்க. அந்த பிரச்சனைகள் அப்படியே உங்களை நோக்கி வருமாதிரி இருந்தா அல்லாஹ்விடத்துல தொடர்ந்தால் போல அந்த துவாவை ஓதுங்க. அந்த பிரச்சனைகள் வந்த சூடு இல்லாம அந்த பிரச்சனைகள் வரும்போதே உங்களை நோக்கி வராமல் அப்படியே அமிழ்ந்து விடும். என்ன துவா பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹ். சொல்லிட்டீங்களா? அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா வ அதாபில் ஆஹிரா. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா வ அதாபில் ஆஹிரா. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா வ அதாபில் ஆஹிரா. அவ்வளவுதான்.
இந்த ஒன்றை நீங்க தொடர்ந்து ஓதுவதாகிறது. எத்தனை தடவை? ஒவ்வொரு நாளைக்கும் இருபத்தோரு முறை. இருபத்தோரு முறைன்றது நான் சொல்றேன். இருபத்தோரு முறை ஓதி, ரப்பே பிரச்சனைகள் வருவதை போன்று எனக்கு ஒரு சில சிம்டம்ஸ் தெரிகிறது, அந்த பிரச்சனைகளிலிருந்து அந்த பிரச்சனைகள் என் வீட்டு முற்றத்தை கூட என் வீட்டின் வாசலை கூட தொடாமல் இருக்க நீ எனக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி தூசி தட்டிட்டு மற்ற வேலையில பாருங்க. மற்ற வேலையில பாருங்க. முதல்ல இறைவனுடைய கான்பிடன்ஸ் ரொம்பவும் முக்கியம் ஒரு மூமினுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா செல்ஃப் கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு பெரும் பலத்தை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். சோதனைகளும் வேதனைகளும் உங்களை பெரிய அளவுக்கு மல்லு கட்டி கொண்டு வரும்போது அதை எதிர்த்து போராடி வெற்றி பெற தௌஃபீக் செய்துவிடும். அதனால மனம் தளராதீங்க. இந்த துவா உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை, உங்களுக்கு என்ன கஷ்டம்? அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது கருணை காட்டுவான். உங்களுக்கு நேரம் இருக்கின்ற பிரச்சனைகளையும் அல்லாஹ் இல்லாமலாக்குவானாக. ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையும் அல்லாஹ் தஆலா இல்லாமலாக்குவானாக. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துவா செய்யுங்க. அதோடு இது ஃபேக் ஐடி ஒன்று சுத்தி கொண்டிருக்கிறது, இமாம் ஷமீம் அஸ்கர் என்ற பெயரில். அந்த திருட்டு சேனலை என் பெயரை வைத்து என்னுடைய வீடியோக்களை களவாடி போடக்கூடிய அந்த நபருடைய சேனலை முற்றிலும் புறக்கணியுங்கள். அது என்னுடைய சேனல் அல்ல, என்னுடைய ஆக்கங்களை திருடி அந்த சேனலில் ஒளிபரப்பப்படுகிறது. அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.